பாட்டி நில்லுங்க. என்டி பேட்டி, எதுக்கு என்ன நிக்க சொல்லுவா? கைக்கூலி எடுத்துக்கிட்டு எங்க கிளம்பிட்டீங்க? தாத்தா பக்கம் தோட்டத்துக்கு தானே போறீங்க? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீங்க பாட்டுக்கு போறீங்க. நானும் உங்களோட வாரேன், என்னைய கூட்டிட்டு போங்க. இல்லட்டி, பக்கத்துல இருக்கிற கடைக்கு தான் போறாங்கண்ணே. இந்த வீட்டுல வெங்காயம் கொத்தமல்லி புதினா எல்லாம் காலியாகி போச்சு. மத்தியானம் ஆயா உனக்கு பிரியாணி செஞ்சு போடுதே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, அதனால போய் கடைக்கு போய் இல்லாத சாமான்லாம் வாங்கி தந்துடுறேன். நீங்களே இரு. அப்ப இன்னைக்கு நம்ம வீட்டுல மத்தியானத்துக்கு பிரியாணியா? லெக் பீஸ் எனக்கு தான் தரணும் பாத்துக்கிடுங்க. பேரன்னு சொல்லி பேச்சு கூட உங்க பேரன்கிட்ட லெக் பீஸ் கொடுக்க கூடாது. அப்புறம் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். லெக் பீஸ் எனக்கு தான் ரொம்ப பிடிக்கும். என் லெக் பீஸ் வந்தாலே போதும், இந்த கவின் பையன் எப்படியாச்சும் எப்படியாவது பிடிங்கி தின்றுவான். அதனால லெக் பீஸ் எனக்கு தான் தரணும் பாட்டி, இப்பே சொல்லிவிட்டேன். தாத்தா ஒண்ணுக்கு ரெண்டு லெக் பீஸ் வாங்கி வந்திருக்காரு. உங்க ரெண்டு பேருக்குமே உண்டு, அடிச்சுக்காம சாப்பிடலாம் சரியா? நான் போய் கடைக்கு போயிட்டு வரேன். நானும் உங்களோட வாரேன் பாட்டி. கடையில ஏதாச்சும் நொறுக்கு தீனி வாங்கி கொடுங்க, ரொம்ப போர் அடிக்குது. எனக்கு நொறுக்கு தீனியா? இந்த விஷயம் உங்க அம்மா காலு வந்து என்னை போட்டு நொறுக்கி விடுவா. ஏற்கனவே உன் அம்மா கறி பயங்கர கடுப்புல கிடக்கா. பிள்ளைங்க கேட்கறதுல உடனே வாங்கி கொடுக்காதம்மா, அதுக்கு கண்டதை ஆசைப்படுறீங்க, இதை பாக்கெட்ல அடைச்சு வச்சு ஜூஸ் எல்லாம் கொடுக்காதீங்க, செய்தி எல்லாம் பாக்குறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி என்னை போட்டு வறுத்து எடுக்கிறா பாத்தீங்க. இதுல நீ வேற ஏதாவது நொறுக்கு தீனி கேட்டா நான் என்ன செய்ய? வேணா ஆயா சாயங்காலமா வந்து உனக்கு ஏதாவது செஞ்சு தரேன். அதெல்லாம் அம்மா அப்படிதான் சொல்லுவாங்க பாட்டி. நாம தான் அவங்களுக்கு தெரியாம வாங்கி சாப்பிடணும். ஒரு நாள் சாப்பிடறதுல ஒண்ணும் குறைஞ்சிட மாட்டோம். எங்க அம்மா ஊர்ல இருக்கல ஒண்ணுமே வாங்கி தர மாட்டாவோ. நீங்க ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம்ல? வாங்க பாட்டி, அம்மாக்கு தெரியாம நான் பாத்துக்கிறேன். ப்ளீஸ் பாட்டி. அடி பாவிங்களா, ஐசி வச்சு ஆளை மக்கி புரியலே. சரி வா, உங்க அம்மா கிட்ட நான் தான் வாங்கி கொடுத்த மட்டும் கோர்த்து விடாதே, அப்புறம் என் குடல உருவி மாலையா போட்டிருப்பா. அப்புறம் உன் கூட பிறந்தானே குள்ள வாண்டே, அவனுக்கும் இந்த விஷயம் தெரியாம பாத்துக்க. அக்காக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டீங்க, எனக்கு கொடுக்கலன்னு சொல்லி அழுத்து அடர்ந்து பிடிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணி விடுவான். அதெல்லாம் நம்ம வர வழியில நான் சாப்பிட்டு வாயை தொடச்சிட்டு வந்துருவேன், யாருக்கும் தெரியாது. வாங்க போவோம்.
சரி பச்சைக்கிளி, அவ நேரமாகுது, அப்ப நான் கிளம்புறேன்.
ஏக்க இப்படிதான் வந்தீங்க? அதுக்குள்ள ஏன் கிளம்புறீங்க? இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம்ல.
இருக்கலாம் தான் ஆசையா இருக்கு, ஆனா வெளியே வேலை இருக்கே, அது யார் முடிப்பா? அம்மாக்கு வர கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொன்னாவா.
ஐயோ என்னாச்சு அத்தைக்கு உடம்பு இல்லையா? என்னாச்சு? உடம்புக்கு என்ன பண்ணுதா?
அதான் பச்சைக்கிளி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இந்த வயசுல எல்லாருக்கும் வர மாதிரி சாதாரண மூட்டு வலிக்கியா, கொஞ்சம் நல்லா அவங்களுக்கு அதிகமா இருக்குல்ல. எத்தனை நாளைக்கு மெடிக்கல் ஷாப்ல ஆயில்மெண்ட் வாங்கி தடவிட்டு இருக்க முடியும், ஸ்ப்ரே அடிச்சிட்டு இருக்க முடியும். அதே ஒரு ஆஸ்பத்திரி போய் பாத்துருவோமா அப்படின்னு சொல்லி நான் தான் சொன்னேன். அவங்களும் மாட்டேன்னு சொல்லிட்டு கடைசியில அதுக்கப்புறமா எப்படி சமாளிக்க வச்சிருக்கேன். முதல்ல போய் அவங்கள ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனோம்.
வேற எந்த பிரச்சனையும் இல்லையே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இருந்தா சொல்லாமலே இருப்பேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அம்மா நல்லதா இருக்காங்க.
ஐயோ ஆச்சி, அவங்க இன்னும் பேசியே முடிக்கல போலயே. சிவ பூஜையில கரண்டி நஞ்ச மாதிரி நம்ம கரெக்டா வந்துட்டு போல இருக்கு. வா கிளம்பி போவோம். ஐயோ சாரிக்கா, தெரியாம வந்து உங்களை தொந்தரவு பண்ணிட்டோம். மனசு பிடிக்க நாங்க வெளியே போயிடுறோம். நீங்க மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்க முதல்ல இருந்து பேசுறதுக்கு.
அதுக்கு அவசியம் இல்லக்கா, இந்த டைம் ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீங்க அவளை நல்லபடி பாத்துக்கிடுங்க.
என்னப்பா அதுக்குள்ள கிளம்புற? வந்துட்டு சோறு கூட சாப்பிடல, காலையில கேட்டதுக்கு சாப்பிட்டுன்னு சொல்லிட்டு மத்தியானம் மாதிரி இருந்து சாப்பிட்டு போலாம்ல. எதுக்காண்டி வந்து கிளம்புறேன்னு சொல்லுத?
கொஞ்சம் வேலை இருக்காச்சு, வெளியே போக வேண்டியது வேலை இருக்கு. நான் இங்க வந்ததே பச்சைக்கிளியை வந்து கையோட கூட்டிட்டு போலாம் தான் வந்தேன். ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் அவ ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. நீங்க எல்லாரும் அவ கூட இருந்து நல்லா பாக்குறீங்களா, அதனால எனக்கு மனசு கேட்கல. அவ இங்கே இருக்கட்டும் ஒரு 10 நாள், அதுக்கப்புறம் வந்து நான் கூட்டிட்டு போறேன்.
பொண்டாட்டியை விட்டுட்டு போய் ஒரு நாள் கூட முழுசாகல, அதுக்குள்ளார திரும்ப கூட்டிட்டு போறதுக்கு வந்துட்டியலா?
என்ன பண்றது, நானும் எங்க அம்மா மட்டும் வீட்டுல உட்காந்துருந்தோம். அப்பதான் பச்சைக்கிளியா வாழ்க்கையில வந்தா. இப்ப அந்த வீட்டுல நாங்க 3 பேரும் தானே, ஒருத்தர் முந்தி ஒருத்தர் பார்த்துட்டு கிடப்போம். இப்போ அதுல ஒரு ஆள் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே மனசு ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஆனா இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டேன், பச்சைக்கிளி கூட நீங்க யாராச்சும் ஒருத்தர் இருக்கீங்களா, அவளுக்கு வந்து டைம் போறதே தெரியாது. அங்கன்னா அப்படி கிடையாது, நாங்க 2 பேருமே வெளியே போயிடுவோம். அவன் மட்டும் வீட்டுல வெறிச்சோடி உட்காந்துட்டு இருப்பா. அதனாலதான் இங்க இருக்கட்டும் அவ, நான் அப்புறமா வந்து கூட்டிட்டு போறேன். பச்சைக்கிளி பார்த்து பத்திரம், நான் கிளம்புறேன், டைம் ஆச்சு.
சரிங்க.
ஆச்சி சாப்பாட்டுல எதுவும் வேண்டாம், இன்னொரு நாள் வந்து நான் பொறுமை உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன். அப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க, நேரம் போது நான் கிளம்புறேன். சின்ன பிள்ளைக்கா கிளம்புறேன் என்ன?
சரிப்பா.
சரி தம்பி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரி, ஏதாவது வேணும்னா ஃபோன் பண்ணுங்க, நான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறேன்.
பாவம் புள்ள வந்தது ஒரு வாய் சோறு கூட திங்கலையேட்டி, மனசுக்கு சங்கடமா இருக்கு. சரி பாப்போம்.
என்னம்மா கண்ணே, உன் ஹஸ்பண்ட் அவ்வளோ ஃபீல் பண்ணி பேசிட்டு போறாரு, நீ அமைதியா இருக்க, எதுவும் பேசாம.
எனக்கு வந்து ஆசையா இருந்துச்சு, முகத்துல வருத்தம் இருந்துச்சு. அதை அவர்கிட்ட சொன்னோம்னா அவர் கொஞ்சம் கஷ்டப்படுவார்ல, அதான் அமைதியா இருந்துட்டேன். வந்து ஒரு நாள் கூட அவளை அதுக்குள்ளார என்னை திருப்பி கூட்டிட்டு போயிட்டா ஆச்சி இதை சொல்லலனாலும் மனசுக்குள்ள வருத்தம் இருக்கும்ல, நம்ம ஒழுங்கா பாத்துக்கலன்னு நினைக்கிறாங்க போல, அதை வந்து கூட்டிட்டு போயிட்டாங்கன்னு அப்படின்னு அவங்க நினைக்க கூடாது பாரு. அதனால தான் நானும் அமைதியா விட்டுட்டேன். உங்களோட இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குல்ல, அதனால தான் நானும் அமைதியா விட்டுட்டேன்.
பரவாயில்லையே பச்சைக்கிளி, கல்யாணம் ஆன உடனே கருத்தை பேச ஆரம்பிச்சிட்டேன்.
எல்லாம் ஓட்டு கத்துக்கணும் தான். ஆமா குழந்தைங்க தூங்குதானா?
ஆமா ஆமா, வா நம்ம கொஞ்ச நேரம் வெளியே போய் நடப்போம், வாக்கிங் போவோம்.
எனக்கும் வீட்டுக்குள்ள இருக்கிறது ஒரு மாதிரியா தான் இருக்கு. வா போவோம். ராணியக்கா பாக்கமல ஏன் வாசல்ல நிக்க, வா உள்ள போவா. இருக்கட்டக்கா, கதவு திறந்து கிடந்துச்சு. சரி நீங்க வீட்டுல கிடைக்கலையான்னு பார்க்கலாம் தான் வந்தேன். அம்மா கொல்லிக்கு போகலையா? இல்லாட்டி அப்பா தான் போயிருக்காரு. அம்மா பிள்ளைங்க நாங்க எல்லாம் இங்கே தான் இருக்கோம். சரி சாப்பாடை செஞ்சு சாப்பிட்டு ஒரேடியா எடுத்துக்கிட்டு போலான்னு பார்த்தோம். அம்மா இந்த பக்கத்துல கடைக்கு தான் போயிருக்காவா. ஓ அப்படியா, ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு வேற என்ன உங்க வீட்டுல ஸ்பெஷல்? காலையிலேயே கறி குழம்பா கமகமன்னு வாசனை வருது, வாசல் வரிக்கா? ஆமாண்டி, திரும்புற பக்கம்லாம் கண்ணி வெடி மாதிரி. ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வீட்லயும் கறி குழம்பு வாசனை தானே வரும். ஆனா உங்க வீட்டுல அதிசயம் தான். ஏன்டி அப்படி சொல்ற? நான் வந்த நாள்ல இருந்து எங்க அப்பா வேண்டாம் சொன்னா கூட கேட்க மாட்டாரு. ஆட்டுக்கறி, கோழிக்கறி, வாத்துக்கறி, முயற்கறின்னு ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்து போட்டு சமைச்சிட்டு இருக்காரு. நான் வேண்டாம் சொன்னா கூட கேட்க மாட்டாரு. அப்படி இருக்கையில ஏன் அப்படி சொல்லுவா? அக்கா நீங்க ஊர்ல இருந்து வந்தனாலே உங்க அப்பா அம்மா வீட்டுல கறி எடுத்து செஞ்சிருக்காவோ. மத்தபடி அவங்க வீட்டுல என்னைக்குமே கறியே செய்ய மாட்டாவோ. எப்பவும் தோட்டத்துல விளையிற காய் கீரை அதையே தான் சாப்பிட்டுட்டு கடைஞ்சு கட்டுட்டு சாப்பிட்டு கிடப்பாவோ. ஊர்ல இருந்து பேரன் பேத்தி மகன் எல்லாரும் வந்ததுனால காலையில மதியானமே கறி குழம்பா உங்க வீட்டுல கிடக்குது. இந்த ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை டைம்ல கூட கறி குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. ஆனா உங்க வீட்டுல இருக்கீங்க அப்ப கூட வெறும் கீரையை கடைஞ்சி சாப்பிட்டு கையை கழுவிட்டு படுத்துருவோம். நான் கூட கேட்டிருக்கேன், இது இருக்கிறது 2 பேர் தானே, ஏதாவது ஒரு 1/4 கிலோ போல கறி எடுத்து வந்து சாப்பிட வேண்டியதானே கேட்டா அதுக்கு என்ன திரும்ப சொல்லுவா, இங்க இருக்கிறது ஒண்டி கட்டை, எதுக்கு எங்களுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லுவாவோ. உங்க வீட்டுல நல்ல நாள் கூட கறி குழம்பு வாசனை வந்ததே கிடையாது. நீங்க வந்ததுக்கு அப்புறம் ஏன் உங்களோட சேர்ந்து அவங்களும் சாப்பிடுறாங்க. தெரியும் டி, என்ன பண்றது, பிள்ளைங்க வந்தா அதுங்களுக்கு வாய்க்கு ருசியா செஞ்சு போகணும்னு பெத்தவங்க ஆசைப்படுதாவோ, அதனால எல்லாத்தையும் வாங்கி வந்து செய்யறாவோ. ஆனா பெத்தவங்க அவங்க எதுவும் சாப்பிட மாட்டாங்க, எனக்கு நல்லா தெரியும்ல. சரியா சொன்னீங்கக்கா, நம்மளும் குழந்தை பெத்தவங்க தானே, நம்ம சாப்பிடனாலும் நம்ம பிள்ளைங்க சாப்பிடணும்னு ஆசைப்படுதும்ல, அந்த மாதிரி தான் நம்ம பெத்தவங்களோ. ராணியக்கோ கொஞ்சம் அந்த பக்கம் பாரு, யார் வரான்னு. யார்ட்டி வரா?
என்னக்கா உங்க அண்ணி உங்களை பார்த்து பார்க்காத மாதிரி போறாவா? நீங்க ரெண்டு பேரும் பேசுறது இல்லையா? பார்த்து பேசுறதெல்லாம் பல வருஷம் ஆகுது, அதெல்லாம் கிடையாது பத்துக்க. பாவங்க உங்க அப்பா அம்மா, எனக்கே பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமா இருக்கு தெரியுமா? உங்க அண்ணாவும் சரி உங்க அண்ணியும் சரி, அந்த பிள்ளைங்க கூட இதே ரோட்டு வழியே தான் போவா, இதே ரோட்டு வழியே தான் போவா. இந்த வீட்டை தாண்டி தான் போயிடணும், தாண்டி தான் வரணும். ஆனா அவங்க இங்க பார்க்கவே மாட்டாவோ. ஒரு சில நேரம் உங்க அப்பா அம்மா வெளியே உட்காந்துருப்பாளா, பார்க்கறதுக்கு எனக்கு பாவமா இருக்கும். ஏதோ 10 கிலோ 15 கிலோமீட்டர் தள்ளி இருந்தா கூட அவங்கள பார்க்காம இருந்தா கூட வருத்தம் இருக்காது. இந்த பக்கத்து தெருவுல இருந்துகிட்டு இந்த வழியா போய் இந்த வழியா வரும்போது பெத்தவங்களை பார்த்து பார்க்காம இருக்கிறது எவ்வளவு சங்கடம் தெரியுமா? தேடி பண்றது நானும் பார்த்துட்டே இருக்கேன். பாவம் பண்ணா கண்டிப்பா தண்டனை அனுபவிக்க தான் செய்வாவ. விடு. என்னப்பா உலகா, இன்னும் கொஞ்சம் கறி வைக்கவா?
போதும் போதும், தட்டுல இருக்கிறதே சாப்பிட முடியல, இதுல அதுக்குள்ள அள்ளி அள்ளி வச்சிருக்கீங்க. உங்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி.
ஏப்பா உலக இப்படி கேக்குது? அம்மா எப்பவுமே உனக்கு நல்லதுதான் நினைப்பேன்.
ஆமா ஆமா, நீங்க செஞ்சு நல்லதுதான், எனக்கும் நல்லாவே தெரியுமே.
ஏப்பா இப்படி எல்லாம் பேசுற? சாப்பிடும்போது சரி விடு, எதுக்கு இதெல்லாம் பேசிக்கிட்டு? அதை விடு, நீ முதல்ல சாப்பிடு.
மத்தவங்களா சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டாங்கப்பா, நீ சாப்பிடு.
அதானே சாப்பிட்ற விஷயத்துல இவங்கள கரெக்டா இருப்பாவுல.
ஏப்பா உலகா, எப்பதான் மருமவளையோ பேர குழந்தைய கூட்டிட்டு வர போற? அவ இல்லாத வீடே ஒரு மாதிரி உசோன்னு கிடக்கு பத்துக்க. எனக்கு மனசே சரியில்லை மாட்டேங்குது. என் பேத்தியை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்குப்பா.
பேத்திய பார்க்கணுமோ?
ஆமாப்பா, எனக்கு இருந்தாலும் அவ தானே இந்த வீட்டோட மொத வாரிசு. அவ இல்லாம இந்த வீடு நிறைஞ்ச மாதிரி இல்ல. ஆயா ஆயான்னு அடிக்கடிக்கு என் பின்னாடி சுத்திக்கிட்டே கிடப்பா. அவளை பார்க்கணும் போல ரொம்ப ஆசையா இருக்குப்பா. எனக்கு என் பேத்தியை பார்க்கணும்ப்பா. அதுக்காச்சும் பேர குழந்தைய கூட்டிட்டு வரியா? ஒரு போனாது போட்டு கூட என் பேத்திக்கிட்ட நான் பேசுறேன், அப்பதான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும்.
அதுக்கு என்ன அவசியம், இப்பவே உங்க பேத்திக்கிட்டு பேசுங்க.
அப்படியோ என் மவ எப்படியோ மனசுக்குள்ள மாறிட்டான்னு நினைக்கேன். ஒர்க் அவுட் ஆகுது, ஒர்க் அவுட் ஆகுது, அப்படியே பேசுவோம். சீக்கிரம் சீக்கிரம் என் பேத்திய கூப்பிடு, பேசணும்ல.
இந்தா கூப்பிடுறேன். ரோசி,
என்ன மாமா?
ரோசி கடை ஆயா உன்னைய பார்க்கணும்னு அடம் பிடிக்கிறாவோ, உங்ககிட்ட பேசணுமா ரெண்டு வார்த்தை போல. வந்து உங்க ஆயா கிட்ட பேசு.
என்ன ஆயா, எதுக்கு கூப்பிட்டீங்க? நான் பால் தானே விளையாடிட்டு இருக்கேன். எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க? இப்பதானே என்னை பாத்தீங்க? பாட்டி, அருந்த வாழ உன்னைய அவனி கூப்பிட்டா. உன் அக்கா காரி இருக்கால பூமாரி, அவளை தான் கூப்பிட்டேன். உன் மாமனாரும் ரொம்ப கொய்ப்படுத்தி திரியான் பாத்துக்க. உன்னைய கோத்து விட்டுட்டான். ஒழுங்கு மட்டும் ஓடிப்போ பால் எடுத்துக்கிட்டு. இனிமேட்டு என்ன கூப்பிடாதீங்க பாட்டி. கூப்பிட்டீங்கன்னா நான் வரமாட்டேன். பால் தான் விளையாடிட்டு இருக்கேன். ச்சே, நீ வேலையை வேஸ்ட் பண்ணிட்டீங்க. உங்களை மாதிரி நான் என்ன வெட்டியா இருக்கேன்? புள்ள பூச்சிகளா கொடுக்க மலிக்குமா? நான் என்ன கனவா கண்டேன்? அவங்க அம்மா மேல இப்படி பேசிட்டு பாரு. நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன் இருக்கேன். உன் ஆத்தக்காரி ஒரு வேலையும் செய்யாம மூணு வேலை உட்காந்து ஓசி தின்னுட்டு கிடக்கா. அவளுக்கு ஒவ்வொரு பணிவழியா நான் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு கிடக்கேன். கடைசியில நான் வேலையெல்லாம் வெட்டியா இருக்கேன்னு என்னைய பார்த்து சொல்லிட்டு போகுது பாரு இந்த சிறுவண்டு. வரட்டும், அப்புறமா உன் பொண்ணோட விட்டு உன் காலை கடி கொடுதண்டி. உலகா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்க. என் பேத்தி பார்க்கணும் தானே ஆசைப்பட்டேன்.
ஆமா, அதான் நானும் கூத்துட்டேன். அவங்க பேத்தி தானே.
அண்டா, அவ ராதாவோட பொண்ணுடா. அவ என் பேத்தி தான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நான் பேசுனது பூமாரிய பத்தி, உன் மவனை பத்தி பேசிட்டு கிடந்தேன்.
இந்த பாருங்கம்மா, பூமாரி பத்தி பேசாதீங்க. இனிமேட்டு உங்களால அவளை பார்க்க முடியாது, பார்க்கணும்னு நினைக்கும் நினைக்காதீங்க. அவ இந்த பக்கம் வரவும் மாட்டா.
ஏன்டா அப்படி பேசுற? எனக்கு அது உரிமையா? இம்புட்டு நாளா அவளை நான் தான் பார்த்து பார்த்து வளர்த்துட்டு கிடக்கேன். இன்னைக்கு என்ன புதுசா மடிச்ச தாத்தா பாட்டி அவங்க ஆயிட்டாவளா? இந்த பக்கம் கூட வர மாட்டாளோ? அது எப்படி சாத்தியம் நானும் பாக்குறேன். பள்ளிக்கூடம் லீவ் இருக்கிற வாசி தானே பிள்ளைய கொண்டு போய் அங்க விட்டுட்டு வந்திருக்குவா. பள்ளிக்கூடம் திறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் இங்க தான் வரணும். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க. அவ வார்த்தையை பேசும்போது பார்த்து பேசு, நீ பாட்டுக்கு வார்த்தை விடாத.
ஓஹோ, உங்களுக்கு இந்த நினைப்பாரு இருக்கோ? இந்த பாருங்கம்மா, நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். பள்ளிக்கூடம் லீவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நேரா ஸ்கூலுக்கு போய் வாத்தியார்கிட்ட பேசி பூ மாதிரி டிசி வாங்கி அந்த டிசியை கொண்டு போய் வேற ஏதாவது ஸ்கூல்ல சேர்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்னது, பூமாரியே வேற ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்க போறியா?
ஆமா, இதுக்கப்புறம் என் பொண்டாட்டி பிள்ளைகளை இந்த ஊர் பக்கமா கூட்டிட்டு வரதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால பள்ளிக்கூடம் டிசி வாங்கிக்கிட்டு எல்லாரையும் ஒரேடியா கூட்டிட்டு போய் வேற எங்கன்னா தங்க வச்சு நான் பாத்துக்கிறேன்.
ஏப்பா, பிள்ளைங்க கூட கூட நான் இருக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அப்படி என்ன நான் உனக்கு கொடுமை பண்ணிவிட்டேன்? சொல்லுப்பா, சொல்லு.
உங்க கூடவே சுத்திட்டு கிடக்காளே உங்க அம்மாவே, அவளுக்கு போய் கேளுங்க என்ன பண்ணான்னு. அவ பண்ணும்போதெல்லாம் நீங்க அவளுக்கு சேர்ந்து சப்போர்ட் பண்ணீங்களே, உங்க மனசாட்சி எடுத்து கேட்டு பாருங்க என்ன பண்ணீங்கன்னு, அப்ப தெரியும் உங்களுக்கு. வீட்டுக்கு வந்த மருமவளை தன் மக மாதிரி நடத்தணும், அதுதான் உண்மையான மாமியாருக்கு அழகு. ஆனா நீங்க உங்க மகளோட மோசமான நடத்துறீங்க. ஏதோ ராணியா இருக்க போய் ஏதோ நல்லவளா இருக்கா, அதனாலதான் நீங்க சொல்ல எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தா. அதுக்காண்டி ஓவரா பண்ணிட்டு கிடக்கீங்க. இதை செய்ய அதை செய்யு நீங்களும் சேர்ந்து குடைச்சல் குத்துட்டு இருக்கீங்க. இதுக்கு மேலே இருந்தா சரிப்பட்டு வராது. இனி மட்டும் நாங்க தனி கொடுத்துட்டு போய் எங்க குடும்பத்தை நாங்க பாத்துக்கிறோம். நீங்க உங்க குடும்பத்தை நல்லா பாத்துக்கிடுங்க.
நான் ஒத்தியில இருக்கிறது ஒரு குடும்பமா? என்னடா இப்படி பேசுற?
ஒத்தையிலையா? நீங்க மொத்தையில தானே இருக்கீங்க உங்க மவளோட பிள்ளையோட. அப்புறம் என்ன ஒருமையில பேசிட்டு இருக்கீங்க?
அடி உலகா, அந்த எருமை இன்னும் கொஞ்ச நாள் அவன் மாமியார் வீட்டுக்கு போயிடுவா. அவன் புருஷன் எனக்கு உடம்பு சரியா வர வரைக்கும் தான் நம்ம இங்க இருக்க வைக்க வரோம். அதுக்கப்புறம் அவன் மாமியார் வீட்டுக்கு தானே அனுப்ப போறா.
அந்த நினைப்பு அவளுக்கு இல்ல. வந்த நாள்ல இருந்து அவ புருஷனையும் அவ ஒழுங்கா பாத்துக்கல. இதுல இருந்து தெரிஞ்சு போச்சு. சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு வேலையும் செய்யாம இருக்கணும், அதுக்கு ஒரு அடிமாடு கிடைக்கணும், அது அவ அண்ணியா இருக்கணும்னு அவ நினைக்கிறா. இதுக்கெல்லாம் அர்த்தம் என்ன? உங்ககிட்ட பேசி நீ எந்த பிரயோஜனமும் இல்ல. நான் இங்க இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? ராஜாவோட புருஷனியா ஏதோ அவன் போன குணத்துல கொஞ்சம் நல்லவனா இருக்கான், அதனாலதான் பொழைக்கிட்டு முன்ன நான் உதவி பண்ணேன். அப்பயும் திமிரு எடுத்துட்டு ஆடிட்டு இருக்கா உங்க பொண்ணு. சொல்லி வைங்க, ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். ஓங்கி கையறிஞ்சா ஒரே அடியா போய் சேர்ந்துருவா. இன்னும் கொஞ்ச நாள் நாங்க இந்த வீட்டை விட்டு போக தான் போறோம். நீங்க உங்க அவளோட சந்தோஷமா இருக்க.
உலகா, இல்லடா இல்லடா, அடே சாப்பிட கூட போகாம கோமா எந்திரிச்சு போறானே. நான் ஒருத்தி சாப்பிடும் போதா பேசணும். குழந்தை ஞாபகம் வந்துச்சான்னு கேட்டா அது ஒரு குத்தமா? இப்படி குத்தி குத்தி காத்துட்டு போயிட்டானே. ஒருவேளை உண்மையிலேயே பேர பிள்ளைகளுக்கு கூட்டிட்டே வரமாட்டானோ? அவன் பேசுற மாதிரி டிசி வாங்கிட்டு போயிடுவானோ? என் மாமா என்னை விட்டு போயிடுவானோ? ஐயோ கடவுளே, அவசரத்துல மூணு பேரும் மங்கி போச்சுன்னா என்ன செய்வேன்? எல்லாத்துக்கான நான் பெத்து வச்சிருக்க நாய் தான். அந்த நாய் ஒழுங்கா இருந்தா இவன் இவ்வளவு வாய் பேசிட்டு போயிருப்பானா? இனி மட்டும் அமைதியா இருந்தோம் இது நல்லதுக்கு இல்ல. இந்த ராதாவை அடக்கி ஒடுக்கி அவன் வாயை அடக்கி வச்சிருக்கியா, அவன் அண்ணங்காரன் இந்த வீட்டுக்கு வந்து நிம்மதியா இருப்பான். அப்பதான் நம்பிக்கை வந்து பொண்டாட்டி பிள்ளைகளை மறுபடியும் இங்க கூட்டிட்டு வருவான். இல்லாட்டி அவன் சொன்ன மாதிரி எங்கன்னா கூட்டிட்டு போயிடுவானே. இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். கொஞ்சம் கூட மரியாதைனா என்னன்னே தெரியாது போல அவளுக்கு. என்னை பார்த்தோன்னே இவ்வளவு திமிரா உட்காந்துக்கிட்டு முறைச்சிட்டு கிடக்கா. எட்டி சத்தி, என்ன டீ, அம்மா செம்ம சந்தோஷத்துல இருக்காவ போல. இது சந்தோஷமா இருக்குதா? எட்டி கொஞ்சம் கூட சத்தம் போட்டு சொல்லாத, கேட்டுச்சுன்னு வச்சுக்க அப்புறம் சங்க நெரிச்சு நம்மள கொன்னே போட்டுரும் அம்மா. பாத்துக்க. அங்க அடுப்புல ஒலை மட்டும் கொதிக்கல டீ, அம்மா உள்ளுக்குள்ள என்ன திகு திகுன்னு கொதிச்சுட்டு கிடக்கு. குறுக்க மட்டும் போலன்னு வச்சுக்க, அப்புறம் கொதிக்கிற ஒலைய தூக்கி அப்படியே உள்ளுக்குள்ள நம்மள இறக்கி விட்டுரும் பாத்துக்க. அதனால பேசாம அமைதியா இருந்து வேடிக்கை மட்டும் பாரு. அப்படி என்னடி அம்மாக்கு கோவம்? ஊர்ல இருந்து அத்தை வந்திருக்காவுல, அவங்கள பாத்துட்டு வந்ததுல இருந்து அம்மா இப்படிதான் பேசிட்டு இருக்காவோ. ஏன்டா அத்தை மேல அம்மாக்கு இவ்வளவு கோவமா தெரியல. சை.
ஏட்டி சோனியா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல போய் அத்தையை ஒரு எட்டு பார்த்து பேசிட்டு வந்துரும் டி. அப்புறம் பார்க்கலாம்னா ஒரு மாதிரி தப்பா நினைச்சுக்காவல. எனக்கும் அதே யோசனை தான். அத்தைக்கு வேற குட்டி பாப்பா ஒண்ணு பிறந்திருக்குல, அதையும் பார்க்கவே இல்ல. நம்ம ரெண்டு பேரும் போய் அத்தையை பார்த்துட்டு அம்மாக்கு தெரியாம அத்தையை பார்த்து குட்டி பாப்பாவும் பார்த்து பேசிட்டு வந்துருவா. ஒருவேளை அதையும் மீறி அம்மா கண்டுபிடிச்சா சவுக்கடி வாங்கிடுவா. கரெக்ட், அதே அதே வா போவோம்.